வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. தேனி மாவட்டம் அல்லிநகரம் ஐந்து மனை விஸ்வகர்மா உறவின்முறை சார்பில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது இன்று பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ விஸ்வகர்மாவுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகளானது நடைபெற்றது. இந்த விழாவில் நம்முடைய தேனி மாவட்டம் ஐந்து மனை விஸ்வகர்மா உறவின் முறை சார்ந்த உறவுகள் மற்றும் இளைஞர் இளைஞர்கள் மற்றும் முதியவர் முது மூ மூத்தவர்கள் மற்றும் முன்னோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது வெகு விமர்சையாக ஸ்ரீ விஸ்வகர்மா திருவிக்கிரகத்திற்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. இந்த விழாவிற்கு தேனி மாவட்டம் அல்லிநகரத்தைச் சேர்ந்த ஐந்து மனை விஸ்வகர்மா உறவினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் முறையில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு தா மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளை.
எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான். அவன்தான் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா. எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான். அவன்தான் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா. தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். உலகில் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா. எங்கும் நிறைந்த பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.
ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தான். செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தான். செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். சுற்றிடும் பூமி கண்டு சக்கரம் செய்து தந்தான். சூழ்ந்திடும் இருள் கண்டு அக்கினி வழி கொடுத்தான். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான். அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.